ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்படியும் ஒரு வழியை நைட்டி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ட்ரிபிள் எக்ஸல் வந்து நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. நாங்கள் நைட்டி சேல் பண்ணுறக்கு ஆரம்பிச்சது வந்து ட்ரிபிள் எக்ஸல் கொண்டு வாங்க கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதனால் 5 பீஸ் மட்டும் எடுத்து வந்துருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சேல் ஆகலைன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கறக்காக triple XL 5 piece, frock model, normal hand, puff hand இல்லை, நார்மல் ஹேண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு யாராவதுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 5 கலர் எல்லாமே இந்த டைம் பிரைட் கலர் தான், எதுவுமே வந்து லைட் கலரே கிடையாதுங்க, எல்லாமே பிரைட்டு தான். சரிங்களா? ட்ரிபிள் எக்ஸலும் இருக்குது, டபுள் எக்ஸல் பாருங்க, எக்கச்சக்க கலர் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே பிரைட் கலர் தான். எல்லாருமே ஓப்பன் பிக்சர் அனுப்புங்க சிஸ்டர்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து நைட்டி வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணி என்ன சைஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு அதில் இருக்கிற பிக்சர் வந்து நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? அதில் உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களோ அதை தான் நான் வந்து ஓப்பன் பிக்சர் அனுப்ப முடியும். ஏன்னா எல்லா நைட்டியுமே நம்மளால் பிரித்து இதே மாதிரி நீட்டாக மடிக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கசகசன்னு ஆயிரும். அதனால தான் அங்கே பாருங்க, எல்லாமே ஒன்று கூட லைட் கலர் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது, எல்லாமே டார்க் கலர் தான். டிசைன் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸல், எக்ஸலும் இருக்குது, டபுள் எக்ஸலும் இருக்குது, ட்ரிபிள் எக்ஸலும் இருக்குது, பஃப் ஹேண்டும் இருக்குது. நார்மல் ஹேண்ட் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன், எல்லாமே பஃப் ஹேண்டு தான் இந்த டைம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி நியூ டைப் நைட்டியும் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, பிரில் வச்சு தைச்சது. இது வந்து 4XL வரைக்குமே கூட போடலாம் போல இருக்குது. XL, double XL, triple XL 3 பேரும் போடலாம். எக்ஸல் வந்து டபுள் எக்ஸல் வரைக்கும் போடலாம். டபுள் எக்ஸல் வாங்கினீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸல் போடுறவங்களும் போடலாம். எந்த அளவுக்கு வரும், இந்த அளவுக்கு வருது. சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இதில் வந்து 10 கலர் கொண்டு வந்துருக்குற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலர் தாங்க வருங்க. இந்த மாதிரி நைட்டி வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து அப்படியே டாப் போடுற மாதிரியே இருக்கும், டாப் மாதிரியே கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து வித்தியாசமே தெரியாது. இது வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். சரிங்களா? நம்மக்கிட்ட இப்போதைக்கு XL, double XL, triple XL மூணுமே இருக்குது. எந்த சைஸில் நைட்டி வேணுமோ சொல்லுங்கள், உங்களுக்கு பிக்சர் அனுப்புகிறேன். அதில் செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.